அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது டெட் பேப்பர் ஒன்று உளவியலுக்கான பதிவுப்ப. அதில் பார்ட் ஏ child development, அதாவது குழந்தை வளர்ச்சி. இந்த அலகில் நாம் பார்த்தோம்னா சிறிய கூறு உடல் வளர்ச்சி மற்றும் அறிதிறன் வளர்ச்சி பற்றிய சுருக்கமான கருத்துக்கள் காண இருக்கின்றோம்ப்ப. வீடியோவை முழுமையாக பாருங்கள். வாங்க கருத்திற்குள் செல்லலாம். உடல் வளர்ச்சி என்றால் என்ன, அறிதிறன் வளர்ச்சி என்றால் என்ன? முதலாவதாக உடல் வளர்ச்சி அப்படிங்கிற போது உடற்கூறு வளர்ச்சி என்பது உடலியல் வளர்ச்சி, எலும்புக்கூட்டின் வளர்ச்சி, எலும்பின் தன்மையில் வளர்ச்சி, உடலின் உயரம் மற்றும் எடை. அதாவது கூறு அப்படின்னு சொல்லி இப்போ பார்ட் ஆஃப் the பாடி அப்படின்றோம் இல்லையா, அதுதான் இது. சரிங்களா? ஆகியவற்றில் ஏற்படும் மாற்றங்கள் ஆகும். உடல் இயல் வளர்ச்சி அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒவ்வொரு பார்ட்டுக்கு உள்ளே நடைபெறுகின்ற மாற்றங்கள் பாருங்களேன். இரத்த ஓட்ட பகுதி, நரம்பு மண்டலம், சுவாச மண்டலம், தசைகளின் தொகுதி போன்றவற்றில் எழும் மாற்றங்கள் ஆகும். சரிங்களா? இந்த உடல் இயக்கங்களின் வளர்ச்சி புவியீர்ப்புக்கு எதிரான போராட்டம் ஆகும். அதை நம்ம உடல் இயக்கங்கள், நம்ம கை கால் அசைத்தல், கண் சிமிட்டுதல் முதலானவை எல்லாம் வந்து இயக்கங்கள். அதாவது நம் உடல் உறுப்புகளை இயக்குவது அதான் இயக்கம். சரிங்களா? இதற்கு அடிப்படையானது எது அப்படின்னாக்கும் கண், கை ஆகியவை இணைந்து செயல்படுதல். அப்போ கண் எதை பார்க்குதோ அதை வைத்து கை செயல்படுவது. அப்போ இரண்டும் ஒன்றாக இணைந்து செயல்படுவது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த உடல் இயல் வளர்ச்சிக்கு. சரிங்களா? இந்த உடலியல் இயக்கங்களின் வளர்ச்சியானது அறிவு வளர்ச்சிக்கும் அடிப்படை ஆகும். அப்போ ஒரு வயது குழந்தை எதை செய்ய வேண்டுமோ அது. இப்போ உதாரணமாக முட்டி போட்டு செவுரு பிடித்து எழுந்து நடத்தல் அப்படின்னு அந்த உடல் இயக்க வளர்ச்சி அப்படின்னு சொல்லிச்சுன்னா அப்போ அதற்கேற்ற அந்த அறிவு வளர்ச்சியும் அந்த ஒரு வயது குழந்தை பெற்று இருத்தல். அப்போ இந்த அறிவு வளர்ச்சிக்கு எது அடிப்படை அப்படின்னாக்கும் இந்த உடல் இயக்கங்கள் ஆகும். சரிங்களா? இப்போ அடுத்ததாக அறிதிறன் வளர்ச்சி, அதாவது cognitive development அப்படின்னா என்ன? கற்பனை செய்தல், சிந்தித்தல், ஆராய்ந்து அறிதல், புலன்காட்சி, வேறுபடுத்துதல், பொதுமைப்படுத்துதல், தொடர்பு படுத்துதல் ஆகியவற்றில் ஏற்படும் முன்னேற்றமும் அதனால் ஏற்படுகின்ற அறிவு பெருக்கமுமே தான் அறிதிறன் வளர்ச்சி எனப்படும். சரிங்களா? ஆக உடல் வளர்ச்சி, அறிதிறன் வளர்ச்சி என்றால் என்ன என்பது பற்றி சுருக்கமாக நாம் பார்த்தோம். இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன், அவற்றையும் இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.